அரசு பேருந்தில் கூடுதல் லக்கேஜுக்கு 500 ரூபாய் கேட்டதால் அதிர்ச்சி அடைந்த பெண்மணி கூடுதல் பணம் தர முடியாது என்பதற்காக பெண்மணியை பாதி வழியில் இறக்கிவிட்டு வந்த ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் மீது நடவடிக்கை எடுக்க கோரிக்கை. திருச்சி மாவட்டம் கல்லணை பகுதியை சேர்ந்தவர் சர்மிளா, வயது 52. கணவரை இழந்த இவருக்கு 2 பெண் குழந்தைகள் உள்ளனர். இவர் கோவை மாவட்டம் துடியலூரில் உள்ள தனியார் நிறுவனத்தில் பணிபுரிந்து வருகிறார். பொங்கல் பண்டிகை விடுமுறைக்காக சொந்த ஊரான திருச்சிக்கு செல்வதற்காக சிங்காநல்லூர் பேருந்து நிலையத்திலிருந்து அரசு பேருந்தில் பயணம் செய்துள்ளார். தனக்கான டிக்கெட் தொகையை 155 ரூபாய் கொடுத்து டிக்கெட் எடுத்துள்ளார். டிக்கெட் எடுத்த அவரிடம் டிராவல் பேக் ஒன்றும் கூடுதல் லக்கேஜ் ஒன்றும் இருப்பதை அறிந்த நடத்துனர் அந்த லக்கேஜிற்கு டிக்கெட் எடுக்க வேண்டும் என்றும் அதற்காக 500 ரூபாய் கொடுக்க வேண்டும் என்றும் கேட்டுள்ளார். இதனால் அதிர்ச்சி அடைந்த சர்மிளா கூடுதல் லக்கேஜுக்கு 500 ரூபாய் என்பது அதிகமாக இருப்பதால் எடுக்க முடியாது என தெரிவித்துள்ளார். இதனால் இருவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. அதனையடுத்து கூடுதல் லக்கேஜுக்கு டிக்கெட் எடுக்க முடியாது என்று சொன்னதற்காக அரசு பேருந்து ஓட்டுநரும் நடத்துனரும் சர்மிளாவை வெள்ளகோவில் அருகில் பாதி வழியில் இறக்கிவிட்டு வந்ததாக கூறப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து அரசு பேருந்திலிருந்து பாதி வழியில் இறக்கிவிட்டு சென்றதால் சாலையில் நின்று கண்ணீருடன் நின்று கொண்டிருந்த சர்மிளாவை அந்த வழியாக காரில் சென்ற இளைஞர் ஒருவர் கரூர் பேருந்து நிலையம் வரை வந்து இறக்கிவிட்டு சென்றுள்ளார். கரூர் பேருந்து நிலையத்தில் உள்ள அரசு போக்குவரத்து கழக விசாரணை அலுவலகத்தில் சர்மிளா நடந்ததை தெரிவித்து சம்பந்தப்பட்ட அரசு பேருந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று புகார் அளித்துவிட்டு மீண்டும் மற்றொரு பேருந்தில் சொந்த ஊருக்கு புறப்பட்டு சென்றார்.
லக்கேஜு.
உங்க பேர் சொல்லி எங்கே?
என் பேர் சர்மிளாங்க. கோயம்புத்தூர்லேருந்து திருச்சி வந்து போகிறேங்க. பாதி நெட்டில் இறக்கி விட்டாங்க லக்கேஜ் கொண்டு வந்தேன்னு சொல்லிட்டு. அதுக்கு டிக்கெட்டு கூட கேட்டிருந்துருக்கலாம், டிக்கெட்டும் கேட்கல. எனக்கு மட்டும் டிக்கெட் வாங்கிக்கிட்டு இறக்கி விட்டாங்க. டபுள் டிக்கெட்டு கேட்டாங்கங்க. நான் வந்து டிக்கெட்டு தரேன்னு தான் சொன்னேன். அதை கூட அவங்க பெருசு பண்ணாமல் என்னை பாதியிலே இறக்கி விட்டாங்க. இறக்கி விட்டு நான் என்ன பண்ணுறதுங்க? அரசு நடவடிக்கை எடுக்கணுங்க.
அதுக்கப்புறம் என்ன உங்களை வந்து இறக்கி விட்டாங்களா?
இறக்கி விட்டுட்டு எனக்கு ஒருத்தவங்க காரில் வந்தாங்க. அவங்கள்ட்ட இது கேட்டு லிஃப்ட்டு கேட்டு ஏறி வந்து கரூரில் வந்து இறங்கி பேட்டி கொடுக்கறதுக்காக இறங்குனேங்க.
அவங்கள்ட்ட வந்து நீங்கள் கேட்டீங்களா? ஏன் இறக்கி விட்டீங்கன்னு கேட்டீங்களா?
ஏன் இறக்கி விட்டேன்னு கேட்டதுக்கு, இறங்கிக்கங்கம்மா, நீங்கள் லக்கேஜ் வந்து 500 ரூவா கொடுத்தா ஏற்றிக்கிறேன், இல்லாட்டி இறங்கிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டாங்கங்க.
அதுக்கு நீங்கள் என்ன சொன்னீங்க?
நான் 2 டிக்கெட்டு கூட போட்டுக்கோங்கங்க, நான் ஒரு 500 ரூவா கேட்குறீங்களே, அப்படி இல்லாட்டி டிக்கெட்டு கொடுங்க அப்படின்னு கேட்டதுக்கு டிக்கெட்டு கொடுக்கலங்க. 500 ரூவா கொடுத்தா ஏறுமா, இல்லாட்டி இறங்கிக்கங்கம்மா அப்படின்ட்டாங்கங்க.
அக்கா, எந்த இடத்துல இறக்கி விட்டாங்க?
இறக்கி விட்டது பைபாஸ் அந்த வெள்ளை கோயிலை தாண்டிங்க.
எங்கே போகிறீங்க நீங்கள்?
நான் திருச்சி போகிறேங்க, திருச்சி போகிறேங்க. இந்த மாதிரி யாருக்கும் இந்த மாதிரி ஒரு பாதிப்பு வரக்கூடாதுங்க. சட்டப்படி நடவடிக்கை கவர்மெண்ட்டு எடுக்கணுங்க. எனக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்கணுங்க. இந்த மாதிரி ஒரு நடுசாமத்துல எல்லாம் இறக்கி விட்டா என்னங்க பண்ண முடியும்? மக்களுங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுங்க, கவர்மெண்ட்டு பாதுகாப்பு கொடுங்க. உங்களை தயவு செஞ்சு கேட்டுக்கொள்கிறேன்.
உங்கள் பேர்? உங்கள் பேர்?